எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பெரிஜம் லேக் ரோட்டில் போயிட்டுருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் சைலண்ட் வேலி பார்த்தோம் பெரிஜம் லேக் ரோட்டில். இப்போ பெரிஜம் லேக் வியூக்கு போகிறோம். அடுத்தது பெரிஜம் லேக் பார்ப்போம்.
இதுதாங்க வந்து பெரிஜம் லேக் வியூ. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பெரிஜம் லேக்கு. இது வந்து நம்ம சுற்றி இதுதான் ஃபாரஸ்ட் ரிசர்வ்குள்ளே தான் இருக்கோம் நம்ம. இது வந்து லேக் வியூ பாயிண்டில் நான் நிற்கிறேன் நான். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சட்டிலாக நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மதிகெட்டான் சோலையில் இருக்கோங்க. இதுதான் வந்து நீங்கள் நிறையா யூடியூப் சேனல்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆனால் இது வந்து டாப்பு வியூ. இது ஆக்சுவலாக நம்ம ஃபாரஸ்ட்டு மதிகெட்டான் சோலைக்குள்ளே இல்லை, ஃபாரஸ்ட் ரிசர்வ் டாப்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே நிறைய உங்களுக்கு உள்ள மூலிகை ட்ரீஸ்லாம் இருக்குது, மரங்கள்லாம் இருக்குது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பிளேஸு.